Hello friends, Namaste. Welcome to Hindi la Pesalam. இன்னைக்கு வீடியோவில் நம்ம நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய வேர்ப்ஸ் வச்சு நிறைய ஹிந்தி வாக்கியங்களை எப்படி பேசுறது அப்படிங்கிறத நம்ம கற்றுக்க போகிறோம். நீங்கள் இந்த வீடியோவை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட கேஷுவல் ப்ராக்டிஸ்க்கு பிடிஎஃப் தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் எப்போல்லாம் நம்மளோட வீடியோவை பார்க்குறீங்களோ பார்த்து முடிக்கும்போது லைக் பண்ணுறதை ஒரு ஹேபிட்டாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்ச இந்த ஐந்து வார்த்தைகளை நான் தமிழில் சொல்லும்போது நீங்கள் பின்னாலேயே ஹிந்தியில் சொல்லி பழகிட்டு வாங்க. நமக்கு தெரிஞ்ச வார்த்தைகள்லேருந்து பேச பழகிறது ரொம்பவே நல்லாயிருக்கும். ஃபாஸ்ட்டாக சொல்கிறீங்களா? ஓகே. சாப்பிடு, காவோ. எழுது, லிக்கோ. சூப்பர். பேசு எப்படி சொல்லலாம்? பேசு அப்படின்னா போலோ. படி, படி அப்படின்னா படோ. போ அப்படின்னா ஜாவோ. ஓகே, இது நம்ம எப்பயுமே நம்ம பேசக்கூடிய ஒரு நார்மலான வேர்பு. இந்த வேர்பை நம்ம பேஸாக வச்சு தான் நம்ம அடுத்தடுத்து நம்ம இப்போ கற்றுக்க போகிறோம். நம்ம தெரியாத வார்த்தைகளை விட தெரிஞ்ச வார்த்தைகள்லேருந்து எப்படி நம்ம பேச முடியும் அப்படிங்கிறத கற்றுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம பார்த்த இந்த ஐந்து வார்த்தைகளும் ஒரு கட்டளையாக இருக்கும். சாப்பிடு, எழுது, பேசு, படி, போ. இந்த மாதிரி நம்ம ஒரு கட்டளை கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பேசுறது நம்மளோட வயது குறைவாக இருக்கவங்ககிட்ட பேசலாம், இல்லைன்னா நமக்கு ஈக்குவல் ஏஜில் இருக்கிறவங்க கிட்ட இந்த மாதிரி நம்ம பேசிக்கலாம். ஆனால் நம்மளை விட வயசில் மூத்தவங்க சில இடங்களில் நம்ம ஈக்குவல் பெர்சன்ட்டே நம்ம ரெஸ்பெக்டாக பேசுவோம்ல, மரியாதையாக பேசுவது எப்படி அப்படின்னா, சாப்பிடுங்க அப்படின்னா காயே அப்படின்னு சொல்லணும். காயே அப்படின்னா சாப்பிடுங்க அப்படின்னு அர்த்தம். எழுதுங்க, லிக்கியே, லிக்கியே அப்படின்னு சொல்லணும். பேசுங்க, பேசுங்க அப்படின்னா போலியே, போலியே. ஓகே, படிங்க எப்படி சொல்லலாம்? படியே, படியே. ஓகே, போங்க அப்படின்னா ஜாயே. குட். ஜாயே அப்படின்னா போங்க அப்படின்னு அர்த்தம். இப்போ நம்ம ரெண்டு மெத்தட் பார்த்துருக்கோம். ஒன்று, நார்மலாக வயசு ஈக்குவலாக இருக்கிறவங்க கிட்ட, இல்லைன்னா வயசு கம்மியானவங்க கிட்ட பேசுறது. அப்புறமா ரெஸ்பெக்டாக பேசுறது எப்படி அப்படிங்கிறத நம்ம பார்த்தாச்சு. இப்போ என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, எப்படி கேள்வி கேட்கறது. சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னோம், சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்கணும் இல்லையா? நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறத கியா அப்னே காயா அப்படின்னு கேட்கணும். எப்பெல்லாம் ஒரு வாக்கியத்தை கேள்வியாக மாற்றணுமோ அப்போது முன்னால் ஒரு கியா அப்படிங்கிறத நீங்கள் சேர்த்துக்கோங்க.
கியா சேர்த்துட்டீங்கன்னா அந்த வாக்கியம் கேள்வியாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். சில இடங்களில் இந்த கியா அப்படிங்கிறத பின்னால் சேர்ப்பாங்க. அப்னே காயா கியா அப்படின்னா நீங்கள் சாப்பிட்டீங்க இல்லையா அப்படி கேட்போம் இல்லையா, அதுக்கு தான் இந்த கியா அப்படிங்கிறத பின்னால் சேர்க்கிறது. ஸோ முன்னால் சேர்க்கும்போது அந்த கியா அப்படிங்கிறது சாப்பிட்டீங்களா அப்படின்னு மாறிக்கும். சில இடங்களில் கேள்வி கேட்கும்போது அது வாக்கியமாக தான் இருக்கும், ஆனால் அந்த கியா சேர்க்காம நம்ம கேள்வி கேட்க முடியும். எப்படின்னா, நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படின்னு நம்ம தமிழில் சொல்கிறோம் இல்லையா, இதை கேட்குற துணிலே கேள்வியாக மாற்றிக்கலாம். நீங்கள் சாப்பிட்டீங்க, இப்போ இது கேள்வியாக மாறிடுச்சா? அதே மாதிரி தான் கியா ஆப்னே காயா அப்படின்னு கேள்வியாக சொல்லலாம். இந்த கியா இல்லாமல் அப்னே காயா இந்த மாதிரியும் நம்ம கேள்வியாக கேட்டுக்கலாம். எந்த மாதிரிலாம் நம்மளால் கேள்வியாக கேட்க முடியும் அப்படிங்கிறத ஒரு சின்ன விளக்கமாக சொல்லியிருக்கேன், தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் எழுதிட்டீங்களா அப்படின்னா கியா ஆப்னே லிகா. நீங்கள் பேசிட்டீங்களா கியா ஆப்னே போலா. நீங்கள் படிச்சிட்டீங்களா நீங்களே சொல்லிடலாம் கியா ஆப்னே படா. ஓகே. நீங்கள் போனீங்களா, நீங்கள் போனீங்களா அப்படின்னா கியா ஆப் கயே அப்படின்னு சொல்லணும். இந்த போகிறது அப்படிங்கிறத ஜா ஜாவோ அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இதை போனீங்களா அப்படின்னு ஒரு பாஸ்ட் டென்ஸில் கேட்கும்போது கயே அப்படின்னு மாறிக்கும். இதை கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கு நம்ம ஆப்னே அப்படின்னு நம்ம சேர்க்கக்கூடாது, ஆப் அப்படின்னு தான் சொல்லணும். ஓகேவா? இந்த நே சேர்க்கறதுக்குன்னே நம்ம தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். பாஸ்ட் டென்ஸில் மட்டும்தான் இந்த நே வரும். நீங்கள் அந்த கிராமர் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் கொடுக்குறேன். யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த மெத்தட், நீங்கள் சாப்பிட்டீங்களா இல்லையா? இதுக்கு முன்னால் என்ன பார்த்தோம்? நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படின்னு பார்த்தோம். இப்போது நீங்கள் சாப்பிட்டீங்களா இல்லையா இந்த மாதிரி கேட்குறோம். எப்படி கேட்குறதுனா கியா ஆப்னே காயா யா நஹி. பின்னால் என்ன சேர்க்குறோம் அப்படின்னா யா நஹி அப்படிங்கிறது மட்டும் சேர்க்குறோம். இந்த யா அப்படின்னா அல்லது அப்படின்னு அர்த்தம். இங்கிலீஷில் ஆர் அப்படின்னு போடுவோம் இல்லையா, ஓஆர், இதுதான் ஹிந்தியில் யா அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நீங்கள் சாப்பிட்டீங்களா இல்லையா அப்படின்னா கியா ஆப்னே காயா யா நஹி அப்படின்னு கேட்கணும். உங்களால் முடிஞ்சதுன்னா பின்னால் கமெண்ட்லையும் நீங்கள் சொல்லிக்கலாம். நீங்கள் எழுதிட்டீங்களா இல்லையா இந்த மாதிரி கேட்கணும். எப்படி கேட்கலாம்? கியா ஆப்னே லிகா யா நஹி. சூப்பர். கியா ஆப்னே லிகா யா நஹி அப்படின்னு கேட்கணும். லிகா அப்படின்னா எழுதுறது. நீங்கள் பேசிட்டீங்களா இல்லையா? ட்ரை பண்ணி பாருங்க. நீங்கள் பேசிட்டீங்களா இல்லையா அப்படின்னா கியா ஆப்னே போலா யா நஹி.
கியா ஆப்னே போலா யா நஹி. ஹிந்தியை பொறுத்தவரை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணி பேசி பழகுறோம் அப்படின்னம்னா மைண்டில் ஈஸியாக செட் ஆகும். இப்போ நம்ம கற்றுக்கிட்டு இருக்க மாதிரியே பின்னால் நீங்களும் ட்ரை பண்ணி பேசி பழகுங்க. நீங்கள் பேசிட்டீங்களா இல்லையா அப்படின்னா கியா ஆப்னே போலா யா நஹி அப்படின்னு சொல்லணும். நீங்கள் படிச்சிட்டீங்களா இல்லையா? எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்க. நீங்கள் படிச்சிட்டீங்களா இல்லையா அப்படின்னா கியா ஆப்னே படா யா நஹி, கியா ஆப்னே படா யா நஹி அப்படின்னு சொல்லணும். நீங்கள் போனீங்களா இல்லையா, நீங்கள் போனீங்களா இல்லையா அப்படின்னா கியா ஆப் கயே யா நஹி, கியா ஆப் கயே யா நஹி அப்படின்னு சொல்லணும். ஓகே, நம்ம இப்போ ஐந்து வெர்பு தான் நம்ம பார்த்துருக்கோம். இது வந்து நம்மளோட ட்ரைனிங்காக. ஸோ இந்த வேர்பு மட்டுமே நம்ம பேசி பழக போகிறதில்ல. இதே மாதிரி நிறைய வேர்பு இருக்குது. இந்த வேர்புக்காகவே நம்ம தனியாக ஹண்ட்ரட் வேர்ப்ஸ் வச்சு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா மறக்காமல் அந்த வீடியோவை பாருங்கள். இப்போ நம்ம ஐந்து வேர்ப் நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா, அதில் ஹண்ட்ரட் வேர்ப் இருக்கும். நீங்கள் அந்த வேர்பை யூஸ் பண்ணியும் நீங்கள் இதை பேசி பழகிக்கலாம். இதே மெத்தடு தான். அடுத்த மெத்தட் எப்படின்னா கொஞ்ச நேரம் பாடுங்க அப்படின்னு சொல்லணும். எப்படி சொல்லலாம்? கொஞ்ச நேரம் பாடுங்க அப்படின்னா தோடி தேர் காயே, தோடி தேர் காயே அப்படின்னு சொல்லணும். தோடி தேர் அப்படின்னா கொஞ்ச நேரம் அப்படின்னு அர்த்தம். நம்ம தோடா தேர் சொல்லக்கூடாது. ஏன்னா டைம் நேரம் அப்படிங்கிறது ஒரு பெண்பாலாக இருக்கிறதுனால நம்ம தோடி அப்படின்னு தான் சொல்லணும், தோடா சொல்லக்கூடாது. கொஞ்ச நேரம் பாடுங்க அப்படின்னா தோடி தேர் காயே அப்படின்னு சொல்லணும். இந்த பாடுறதுக்குரிய வேர்பு வந்து கா, காவோ அப்படின்னா பாடு அப்படின்னு அர்த்தம். கொஞ்ச நேரம் எழுதுங்க, கொஞ்ச நேரம் எழுதுங்க அப்படின்னா தொடி தேர் லிக்கியே, தொடி தேர் லிக்கியே அப்படின்னு சொல்லணும். கொஞ்ச நேரம் பேசுங்க. இந்த மாதிரி நம்மளை பேசி பழகிருக்கோம். கொஞ்ச நேரம் பேசுங்க அப்படின்னா தொடி தேர் போலியே, தொடி தேர் போலியே அப்படின்னு சொல்லணும். கொஞ்ச நேரம் படிங்க. இந்த வாக்கியத்தை நம்ம வீட்டில் சில்ட்ரன்ட்ட நம்ம அதிகமாக நம்ம பேசுவோம். கொஞ்ச நேரம் படிங்க அப்படின்னா தொடி தேர் படியே அப்படின்னு சொல்லணும். தொடி தேர் கொஞ்ச நேரம், படியே அப்படின்னா படிங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ நான் விளக்கமாக சொல்ல வேண்டியதில்லை, நம்ம ஏற்கனவே பார்த்த வேர்ப்ஸ் தான் நம்ம சொல்லியிருக்கோம். தொடி தேர் அப்படின்னா கொஞ்ச நேரம், படியே படிங்க. ஓகே, கொஞ்ச நேரம் பாருங்க. ரொம்ப சிம்பிள் தான். இதெல்லாம் நீங்கள் பேசி பழகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கொஞ்ச நேரம் பாருங்க அப்படின்னா தோடி தேர் தேக்கியே. குட், தோடி தேர் தேக்கியே அப்படின்னு சொல்லணும்.
அடுத்த மெத்தட் என்னன்னா, நேரம் கிடைக்கும் போது சாப்பிடுவேன். நான் எப்பயுமே ரொம்ப பிஸியாக இருப்பேன், நேரம் கிடைக்கும் போது சாப்பிடுவேன். இந்த மாதிரிலாம் நம்ம பேசுவோம். நேரம் கிடைக்கும் போது சாப்பிடுவேன் அப்படின்னா ஜப் சமை மிலேகா மே காவுங்கா. ஜப் சமை மிலேகா அப்படின்னா நேரம் கிடைக்கும் போது அப்படின்னு அர்த்தம். இந்த ஜப் அப்படிங்கிறது இந்த போது, வரும்போது, போகும்போதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு வார்த்தை ஜப். சமை மிலேகா அப்படின்னா சமயம் அல்லது நேரம் கிடைக்கும் போது அப்படிங்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடியது. மிலேகா அப்படின்னா கிடைக்கும், ஃபியூச்சர். ஜப் சமை மிலேகா அப்படின்னா நேரம் கிடைக்கும் போது, மே காவுங்கா நான் சாப்பிடுவேன். நான் தமிழில் எழுதும்போது நான் அப்படிங்கிறத நான் சொல்லலை, ஏன்னா பேச்சு வழக்கில் நம்ம சொல்கிறது. நேரம் கிடைக்கும் போது சாப்பிடுவேன் அப்படின்னா ஜப் சமை மிலேகா மே காவுங்கா அப்படின்னு சொல்லணும். நேரம் கிடைக்கும் போது எழுதுவேன் எப்படி சொல்லலாம்? நேரம் கிடைக்கும் போது எழுதுவேன் அப்படின்னா ஜப் சமை மிலேகா மே லிக்குங்கா. ஜப் சமை மிலேகா மே லிக்குங்கா அப்படின்னு சொல்லணும். யாரெல்லாம் நான் ஹெட்டிங் சொல்லும் போதே நீங்கள் ஆன்சர் சொல்லிட்டீங்கன்னா பக்கத்தில் யார் இருந்தால் ஒரு சேஸ் போட்டுக்கோங்க. வெரி குட், ரொம்பவே சூப்பராக ஹிந்தியில் கற்றுக்கிட்டு வர்றீங்க. ஸோ நல்ல என்கரேஜிங்காக இருங்க. நேரம் கிடைக்கும் போது படிப்பேன் எப்படி சொல்லலாம்? ஜப் சமை மிலேகா மே படுங்கா. ஜப் சமை மிலேகா மே படுங்கா அப்படின்னு சொல்லணும். நேரம் கிடைக்கும் போது செய்வேன் சொல்லி பாருங்க. நேரம் கிடைக்கும் போது செய்வேன், ஜப் சமை மிலேகா மே கருங்கா அப்படின்னு சொல்லணும். நேரம் கிடைக்கும் போது போவேன், ரொம்ப சிம்பிள் தான். ஜப் சமை மிலேகா மே ஜாவுங்கா. ஜப் சமை மிலேகா மே ஜாவுங்கா அப்படின்னு சொல்லணும். நம்ம வீடியோவை ஆண்கள் மட்டும் இல்லாமல் பெண்களும் பார்க்குறாங்க. நிறைய பேர் எந்த மாதிரி கேட்குறாங்க அப்படின்னா, சார் பெண் பாலுக்கும் சேர்த்தே சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இப்போ இந்த கண்டென்ட்ல இந்த நேரம் கிடைக்கும் போது சொல்லியிருக்கோம் இல்லையா, இந்த கண்டென்ட்ல நம்ம யூஸ் பண்ணியிருக்க காவுங்கா அப்படின்னா பெண் பாலுக்கு காவுங்கி, லிக்குங்கா லிக்குங்கி, படுங்கா படுங்கி, கருங்கா கருங்கி, ஜாவுங்கா ஜாவுங்கி. இந்த வேர்பை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. சிம்பிள் ஃபியூச்சர் டென்ஸில் நான் அப்படின்னு நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா முடிக்கும்போது ஊங்கா அப்படின்னு முடிக்கணும். காவுங்கா, லிக்குங்கா, படுங்கா, கருங்கா, ஜாவுங்கா அப்படின்னு. ஸோ பெண் பாலாக இருந்தீங்கன்னா காவுங்கி, லிக்குங்கி, படுங்கி, கருங்கி, ஜாவுங்கி இந்த மாதிரி நீங்கள் சொல்லிக்கலாம். இந்த ஒரே வீடியோவில் நம்ம வித்தியாச வித்தியாசமானது எப்படி பேசுறதுன்னு கற்றுக்கிட்டு இருக்கோம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ. பேசி பழகுங்க, ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் லேர்ன் பண்ணுறதுக்கு. உங்களோட ஆர்வம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் பார்த்தேன், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் பார்த்தேன், இந்த மாதிரி நம்ம அடிக்கடி பேசுவோம். இது எப்படி சொல்கிறது அப்படின்னா, பஸ் குச் தின் பெஹ்லே மைனே தேகா. பஸ் குச் தின் பெஹ்லே மைனே தேகா அப்படின்னு சொல்லணும். இதில் நம்ம யூஸ் பண்ணுற பஸ் அப்படின்னா ஜஸ்ட் அப்படின்னு அர்த்தம். இங்கிலீஷில் ஜஸ்ட்னு சொல்லுவோம்ல, அதுக்கு தான் ஹிந்தியில் பஸ் அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்ணுறோம். குச் தின் அப்படின்னா கொஞ்ச நாள், பெஹ்லே அப்படின்னா முன்னாலன்னு அர்த்தம், மைனே அப்படின்னா நான், பார்த்தேன் அப்படின்னா தேகா. பஸ் குச் தின் பெஹ்லே மைனே தேகா அப்படின்னு சொல்லணும். இதை பெண் சொல்றதா இருந்தா இந்த தேகா அப்படிங்கிறதுக்கு பதிலாக தேக்கி அப்படிங்கிறத நீங்க போட்டுக்கலாம். கொஞ்ச நாளைக்கு முன்னால தான் நான் வந்தேன். கொஞ்ச நாளைக்கு முன்னால தான் நான் வந்தேன் அப்படின்னா பஸ் குச் தின் பெஹ்லே மைனே ஆயா. பஸ் குச் தின் பெஹ்லே மைனே ஆயா அப்படின்னு சொல்லணும். ஆயா அப்படின்னா வந்தேன் அப்படின்னு அர்த்தம். சில நேரங்களில் இந்த மாதிரி சொல்லுவோம், இந்த பொருளை கொஞ்ச நாளைக்கு முன்னால் தான் வாங்கினேன் அந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா? இதை ஹிந்தியில் எப்படி சொல்றது அப்படின்னா பஸ் குச் தின் பெஹ்லே மைனே கரிதா. பஸ் குச் தின் பெஹ்லே மைனே கரிதா அப்படின்னு சொல்லணும். கரீத் அப்படின்னா வாங்குறது, கரிதா அப்படின்னா வாங்கினேன் அப்படின்னு அர்த்தம். கொஞ்ச நாளைக்கு முன்னால தான் நான் செய்தேன் அப்படின்னா பஸ் குச் தின் பெஹ்லே மைனே கியா அப்படின்னு சொல்லணும். மைனே அப்படின்னா நான் அப்படின்னு அர்த்தம், கியா அப்படின்னா செய்தேன் அப்படின்னு அர்த்தம். நம்ம கர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, செய்யறது. ஆனால் செய்தேன் அப்படின்னா கியா அப்படின்னு சொல்லணும். இதை நம்ம நார்மலாக சொல்லக்கூடிய இந்த கேள்விக்கு சொல்லுவோம் இல்லையா, என்ன அப்படின்னா கியான்னு சொல்லுவோம்ல, அந்த கியா கிடையாது, இது கி யா, அது கியா. செய்தேன் அப்படின்னா கி யா, கியா அப்படின்னு சொல்லணும். கொஞ்ச நாளைக்கு முன்னால தான் நான் செஞ்சேன் அப்படின்னா பஸ் குச் தின் பெஹ்லே மைனே கியா அப்படின்னு சொல்லணும். கொஞ்ச நாளைக்கு முன்னால தான் நான் படித்தேன், இந்த நியூஸை கொஞ்ச நாளைக்கு முன்னால தான் நான் படித்தேன், இந்த மாதிரி பேசுவோம்ல. இது எப்படி சொல்றதுன்னா பஸ் குச் தின் பெஹ்லே மைனே படா. ரொம்ப சிம்பிள் தான். நம்ம ஏற்கனவே கற்றுக்கிட்டு இருக்க அதே மெத்தடை தான் நம்ம இங்கே நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். பஸ் குச் தின் பெஹ்லே மைனே படா அப்படின்னு சொல்லணும். நம்ம எழுதும்போது பஹ்லே அப்படின்னு எழுதுனா கூட பேசும்போது அதை பெஹ்லே அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். பஹ்லே சொல்ல வேண்டாம், பேசும்போது பெஹ்லே அப்படின்னு தான் சொல்லணும். இதை கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த மெத்தட், நான் படிக்க சொன்னேன். எப்படி சொல்லலாம்? நான் படிக்க சொன்னேன். இந்த வாக்கியத்தில் நம்ம ரெண்டு வேர்பு யூஸ் பண்ணியிருக்கோம். ஒன்று படி, இன்னொன்று சொன்னேன் அப்படிங்கிற ரெண்டு வேர்பு யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ நான் படிக்க சொன்னேன் அப்படிங்கிறத எப்படி சொல்றதுன்னா மைனே பட்னேக்கோ கஹா அப்படின்னு சொல்லணும். மைனே அப்படின்னா நான், பட்னேக்கோ அப்படின்னா படிக்க அப்படின்னு அர்த்தம், சொன்னேன் அப்படின்னா கஹா. நான் எழுத சொன்னேன், நான் எழுத சொன்னேன்.
மைனே லிக்னேக்கோ கஹா அப்படின்னு சொல்லணும். மைனே லிக்னேக்கோ கஹா அப்படின்னு சொல்லணும். நான் போக சொன்னேன். நீங்கள் இந்த டைம் சொல்லி பாருங்க. நான் போக சொன்னேன் எப்படி சொல்லலாம்? கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்த்தா சொல்லிடலாம். ப்ராக்டிஸ் இப்படித்தான் இருக்கணும். நான் போக சொன்னேன் எப்படி சொல்லலாம்? கமெண்ட்ல சொல்லுங்க. நான் போக சொன்னேன் அப்படின்னா மைனே ஜானேக்கோ கஹா அப்படின்னு சொல்லணும். ஜா அப்படின்னா போறது, ஜானேக்கோ போக, சொன்னேன் கஹா. ஆக்சுவலாக கஹ் அப்படின்னா சொல்றது, கஹா அப்படின்னா சொன்னேன் அப்படின்னு அர்த்தம். நான் போக சொன்னேன், மைனே ஜானேக்கோ கஹா அப்படின்னு சொல்லணும். நான் வர சொன்னேன், நான் வர சொன்னேன் எப்படி சொல்றதுன்னா மைனே ஆனேக்கோ கஹா, மைனே ஆனேக்கோ கஹா அப்படின்னு சொல்லணும். நான் செய்ய சொன்னேன், நான் செய்ய சொன்னேன், மைனே கர்னேக்கோ கஹா, மைனே கர்னேக்கோ கஹா அப்படின்னு சொல்லணும். இப்போ நம்ம கற்றுக்கிட்டதில் நீங்கள் இந்த கஹா அப்படிங்கிற வார்த்தைக்கு பதிலாக போலா அப்படிங்கிற வார்த்தையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்போக்கனில் இந்த ரெண்டையுமே யூஸ் பண்ணுறாங்க. கஹா அப்படிங்கிறதுக்கு பதிலாக போலா அப்படிங்கிறதும் நீங்கள் சொல்லிக்கலாம். நான் செய்ய சொன்னேன் அப்படின்னா மைனே கர்னேக்கோ போலா அப்படிங்கிறதும் நீங்கள் சொல்லிக்கலாம். அடுத்த மெத்தட், நான் தான் படிக்க சொன்னேன். இந்த மாதிரி நம்ம பேசுவோம். இப்போ நம்ம பார்த்தது நான் படிக்க சொன்னேன் அப்படின்னு தான் பார்த்துருக்கோம். இப்போ நான் தான் படிக்க சொன்னேன் அப்படின்னு சொல்லணும். இந்த வாக்கியத்தை பேசுறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இந்த வாக்கியத்தை பேசி நீங்கள் பழகிருங்க. இந்த மெத்தடில் நிறைய இடங்கள்ல நீங்கள் பேசுறதுக்கு யூஸ் ஆகும். நான் தான் படிக்க சொன்னேன் அப்படின்னா மைனேஹி பட்னேக்கோ கஹா அப்படின்னு சொல்லணும். இந்த மைனே அப்படிங்கிறதுக்கு பக்கத்தில் ஹி அப்படிங்கிற ஒரு வேர்டு தான் சேர்த்துருக்கோம். இந்த ஹி அப்படின்னா பர்டிகுலராக பாயிண்ட் பண்ணி சொல்றது. நான் தான் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, மைனே ஹி, இதான் நான் தான் அப்படின்னு அர்த்தம். மைனே ஹி பட்னேக்கோ கஹா அப்படின்னா நான் தான் படிக்க சொன்னேன் அப்படின்னு அர்த்தம். இதை நீங்கள் மைனே ஹி பட்னேக்கோ போலா அப்படின்னு சொல்லிக்கலாம். நம்ம இந்த மெத்தடில் பேசும்போது இந்த கஹா அப்படிங்கிறத எடுத்துட்டு எல்லாமே போலான்னு மாற்றிக்கிடுவோம். நான் தான் எழுத சொன்னேன், மைனேஹி லிக்னேக்கோ போலா, மைனேஹி லிக்னேக்கோ போலா அப்படின்னு சொல்லணும். நான் தான் போக சொன்னேன், நான் தான் போக சொன்னேன் எப்படி சொல்லலாம்? ரொம்ப சிம்பிள் தானே.
நான் தான் போக சொன்னேன் அப்படின்னா மைனேஹி ஜானேகோ போலா, மைனேஹி ஜானேகோ போலா அப்படின்னு சொல்லணும். நான் தான் வர சொன்னேன் அப்படின்னா மைனேஹி ஆனேகோ போலா, மைனேஹி ஆனேகோ போலா அப்படின்னு சொல்லணும். நான் தான் செய்ய சொன்னேன், நான் தான் செய்ய சொன்னேன் அப்படின்னா மைனேஹி கர்னேகோ போலா, மைனேஹி கர்னேகோ போலா அப்படின்னு சொல்லணும். நீங்கள் கஹா அப்படிங்கிறதும் சொல்லிக்கலாம், போலா அப்படிங்கிறதும் சொல்லிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம நிறைய மெத்தட் நம்ம கற்றுக்கிட்டு இருக்கோம். இது எல்லாமே பேசுகிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இன்றைக்கி நம்ம கற்றுக் கொடுத்த இந்த மெத்தடில் நீங்கள் நல்லா பேசி பழகுங்க. ஹிந்தியில் பேசுகிறது ரொம்பவே ஈஸி. நம்மளோட அடுத்தடுத்த வீடியோவையும் நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். எல்லா வீடியோவுமே உங்களுக்கு ப்ராக்டிஸாக தான் இருக்கும். தொடர்ந்து ஹிந்தியில் பேசலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். திரும்பவும் இதே போல் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். தன்யவாத்.